போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரிய ஓம் தமிழ் நாள்காட்டி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு பல பேர் பல விதத்தில் சொல்கிறாங்க. அதாவது உயர்ந்தவர் அப்படின்றதுக்கு அறிஞர் பெருமக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எண்ணங்களால் சிந்தனைகளால் உயர்ந்தவர்கள் மட்டுமே உயர்வான மக்கள் அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. இதுக்கு கிராமத்துலலாம் ஒரு கதை சொல்வாங்க. ஒருத்தர் தன்னை ஒரு ஞானின்னு காமிச்சிக்கணும்னு நினச்சார். அதுக்கு என்ன பண்ணார், கற்பனையிலேயே எல்லாத்தையும் செஞ்சார். கற்பனையிலேயே சாப்பிடுவார், கற்பனையிலேயே நடப்பார். இந்தா இங்கே இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாரு, நான் தண்ணி குடிக்கிறேன் பாரு, ஆனால் எதுவுமே முன்னாடி இருக்காது, எதுவுமே இல்லாமே தன் கண்களுக்கு மட்டும் தெரியுதுன்னே சொல்வார். இதனால் தன்னை ஞானின்னு நினச்சிக்குவார். ஒரு சிலர் வந்து அவரை ஞானின்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் பைத்தியம்னு நினைப்பாங்க. அதெல்லாம் அவர் எதுவுமே மற்றவர் கருத்துக்கெல்லாம் அவர் வந்து எதையும் உள்வாங்கிறதும் இல்லை, எதையும் அவர் கவலைப்பட்டுக்கிறதும் இல்லை. இப்படியே போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு விருந்தாளி ஒருத்தர் வரார். அவர் முன்னாடியும் இவர் என்ன செஞ்சார், தன்னை ஞானின்னு காமிச்சிக்கணும் இல்லையா, உள்ளூர்காரங்களுக்கு தெரியும் அவர் ஞானின்னு, வெளியூர்காரங்களுக்கு தெரியணும் இல்லையா. அதனால் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, தன்னை ஞானின்னு காமிச்சிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறாரு. இருங்க நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போய் உக்காடுறாரு. இலை போடுறாரு. ச ஒன்றும் இலையெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவராகவே இலை போடுறதா சொல்கிறாரு. தா இலை போடுறேன், சாப்பிட்றேன், அடாடா காரம் அதிகமாக இருக்குது, காரக்குழம்பு வைக்கிறேன், பொரியல் வைக்கிறேன், ரசம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒன்றொன்னா ஒன்றொன்னா போட்டு சாப்பிட்டுட்டு, அப்பா காரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு கையெல்லாம் அலம்பிட்டு, இதெல்லாம் பேச்சு மட்டும்தான், ஒன்றுமே இல்லை, எந்திரிச்சு வராரு. வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப காரம் அதிகமாக இருந்ததுங்க, ஒன்றும் முடியல, அலறுது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வந்த விருந்தாளி அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னார். இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டதை நான் கொஞ்சம் கவனித்தேன், நீங்கள் நிறைய ஐட்டம் வச்சு சாப்பிட்டீங்க, ஆனால் எல்லாமே காரமான ஐட்டமாகவே வச்சு சாப்பிட்றீங்களே, அதில் கொஞ்சம் இனிப்பான ஐட்டமாக வச்சுருந்தா என்ன, இந்த அலறல் உங்களுக்கு கிடையாது, இதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படவா போகிறீங்க, இல்லை செலவு பண்ணவா தான் போகிறீங்களா? அது ஒன்றும் இல்லை இல்லை ஒரு இனிப்பான ஐட்டமும் சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காரம் இல்லாமல் இருந்திருக்கும்ல, அது ஏன் உங்களுக்கு தோணாமல் போச்சு அப்படின்னு கேட்டார். அவருக்கு ஏதோ நெத்தியடி அடிச்ச மாதிரி இருந்தது. அதைத்தான் சொல்லுவாங்க, நம்மளுடைய கற்பனைகள் எண்ணங்கள் இது கூட உயர்வாக இருக்கணும் அப்படின்னு. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்வார், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நாம் கற்பனை செய்வது உயர்வாக இருக்க வேண்டும். அந்த உயர்வான கற்பனையை எண்ணங்களாக்க வேண்டும், எண்ணங்களை சிந்தனைகளாக்க வேண்டும், சிந்தனைகளை செயல்களாக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்கின்ற போதுதான் நம்மளுடைய நிலை மேன்மேலும் உயர்ந்து கொண்டே செல்லும் என்பதை நாம் உணர வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.